இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ வந்து நான் போட போகிறேன், யூடியூப்பில் வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். அந்த ஷார்ட் வீடியோக்கு வந்து எப்படி ஆட் ப்ரொடக்ட் பண்ணுறது அதை பொறுத்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த வீடியோ தான் நான் வந்து யூடியூப்பில் போட போகிறேன். ஷார்ட் வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இமேஜ் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணிக்கலாம். யூடியூப் இதில் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆட் சாங்கு இல்லை ஆட் சவுண்டு ஏதாவது ஒன்று நம்ம ஆட் பண்ணோம்னாக்கா நம்ம வந்து ஆட் ப்ராடக்ட் வந்து பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், நான் வந்து ஏதாவது ஒரு சாங் வந்து நான் இங்கே வந்து ஆட் பண்ண போகிறேன். சரி, ஒரு எம்ஜிஆர் சாங்குன்னு கூட வச்சுக்கலாம், இதே கூட வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பாட்டு செலெக்ஷன் பண்ணிவிட்டு செலெக்ஷன் பண்ணிட்டோம். நம்ம இங்கேருந்து நம்ம மியூசிக் எடுத்தோம்னாக்கா நம்ம பாருங்கள், இந்த இடத்துல ஆட் ப்ராடக்ட்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து காட்டாது. பாருங்கள், சாங்ஸ் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கொடுத்த பின்னாடி இங்கே பாருங்கள், கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், மேலே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னாக்கா கீழே பாருங்கள், டேக் ப்ராடக்ட்டுன்னு பாரு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா டேக் ப்ராடக்ட்டுன்னு இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ண இதில் என்ன சொல்லுது பாருங்கள், can not take product. ஏன்னா இந்த வந்து நம்ம இதில் இருக்கிற நம்ம சாங்கு இல்லை மியூசிக்கை நம்ம எடுத்தோம்னா, யூடியூப்பில் இருக்கிற சாங் எடுத்தோம்னாக்கா நம்ம வந்து ப்ராடக்ட்டை வந்து வைக்க முடியாது. அதனால் வந்து இதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம வந்து சொந்தமாக வாய்ஸ் கொடுத்து வைக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்து சைலண்ட்டாக கூட வச்சுக்கலாம் இமேஜ். இது வந்து பேக் போங்க. இப்போ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணலை, ஏன்னா அந்த ஆப்ஷன் இதில் வரல எனக்கு. டிஸ்கார்டு வந்து கேன்சல் பண்ணிட்டேன். மறுபடியும் கேன்சல் பண்ணுறேன். கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த இதுலேருந்து நம்ம மியூசிக் எதுவுமே எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து நான் என் மியூசிக் எதுவுமே எடுக்கலை, அப்படியே டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இது பாருங்கள், டைரெக்டாக அப்லோட் பண்ண போயிடுச்சு. நம்ம வந்து இமேஜ் வந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஆட் ப்ராடக்ட் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேக் ப்ராடக்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, கீழே பாருங்கள், டேக் ப்ராடக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்த டேக், நம்ம எந்த விளம்பரம் நம்மளுக்கு தேவையோ அங்கே வந்து சர்ச் பாக்ஸில் போய் போட்டுக்கணும். இது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வந்து நம்ம அந்த ஷார்ட் வீடியோக்கு நம்ம என்ன ஹெட்டிங் கொடுக்குறோமோ அந்த ஹெட்டிங்க்கு தகுந்த மாதிரி ரிலேட்டடாக வீடியோ தான் நம்ம விளம்பரம் தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணணும். இப்போ நான் வந்து அது ராசி பலன் போட்டிருக்கேன், அஸ்ட்ராலஜின்னு போட்டிருக்கேன். நான் வந்து அஸ்ட்ராலஜின்னு செலெக்ஷன் பண்ண போகிறேன்.
பாருங்கள், அஸ்ட்ராலஜின்னு கீழே வந்துடுச்சு. இது கிளிக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த டன் பட்டன், இது வந்து டன்னு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அது மாதிரி காட்டும். இது வந்து பாருங்கள், அஸ்ட்ராலஜியோட ரிலேட்டட் வீடியோலாம் வந்துடுச்சு. எத்தனை வீடியோ இருக்குது நம்மளுக்கு. இதில் வந்து எத்தனை வேணுமோ அத்தனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆனால் வந்து நம்ம இமேஜில் ஷோ பண்ணுறது ஒன்று தான் ஷோ ஆகும். இது பாருங்கள், இது ஒன்று கிளிக் பண்ணுறேன், டிக் ஆகிடுச்சிங்களா? அதே மாதிரி எனக்கு இதுவும் வேணும் அப்படின்னா அதையும் கிளிக் பண்ணிக்கலாம். வேறு இது வேணும்னா அதுவும் கிளிக் பண்ணிக்கலாம். எத்தனை வேணாலும் நீங்கள் ப்ராடக்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிக்கலாம் பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து 4 5 செலெக்ஷன் பண்ணோம். இதில் இமேஜில் வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் தான் காட்டும், மீதி வந்து 3 கீழே காட்டும். 3 கீழே எங்கே காட்டுனாக்க இது வந்துடுச்சு. இது வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். பேஜ் செட்டப் நம்ம எங்கே இடம் காலியாக ஃப்ரீயாக இருக்கோ அந்த இடத்துல செட் பண்ணிக்கலாம். இது வந்து விரலால் தொட்டு செட் பண்ணி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம போடுற அந்த எழுத்தும் மறைக்கக்கூடாது, ஆனால் நம்ம அந்த போடுற அந்த விளம்பரமும் தெரியணும். அந்த மாதிரி இடத்த பார்த்து செலெக்ஷன் பண்ணி இங்கே நகர்த்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நகர்த்தி வச்சுக்கலாம். நகர்த்தி வச்சுட்டு கீழே வந்து பாருங்கள், டன் பட்டன் இருக்குது, டன் கொடுத்துங்க. அவ்வளோதான். அது வந்து ஆட் ப்ராடக்ட் வந்து அதில் வந்து ஆட் ஆகிடுச்சு. இது கீழே ஷோ பண்ணுது பாருங்கள். இந்த இடத்துல கீழே வந்து பாருங்கள், டேக் ப்ராடக்ட் வந்து 4 ப்ராடக்ட் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? 4 வந்து அதில் வந்து காட்டும். ஆனால் ஒன்று தான் வந்து இமேஜில் வந்து காட்டும், நம்ம லைவ் இப்போ ஷார்ட் வீடியோவில் காட்டும். மீதி 3 வந்து கீழே காட்டும். அதை கிளிக் பண்ணலாக்கா மீதி எல்லாமே காட்டும். இது மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணணும். வீடியோ வந்து அப்லோட் ஆகிடுச்சு. இந்த வீடியோவுக்கு தான் நம்ம அந்த ஆட் பண்ணணும். இது பாருங்கள், வந்துடுச்சு பாருங்கள். வீடியோ ப்ளே ஆகும்போது இது மாதிரி வந்து யாராவது கிளிக் பண்ணாலும் இதில் கிளிக் பண்ணாமக்கா இது கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், நம்ம ஆட் பண்ண அந்த 4 ப்ராடக்ட்டும் வந்துடுச்சு பாருங்கள். இது பாருங்கள், இதில் வந்து யாராவது வந்து கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாங்கனாக்கா நம்மளுக்கு வந்து அதில் இருக்கிற பர்சன்டேஜ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோக்கு வந்து விளம்பரம் வந்து ஆட் பண்ணுறது. இதே போல் தான் வந்து லாங் வீடியோக்கும் பண்ணணும். லாங் வீடியோக்கு சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் அதே மாதிரி டேக் ஆட் டேக் போயிட்டு டேக் பண்ணி எவ்வளோ நாள் ப்ராடக்ட் பண்ணிக்கலாம். Okay, bye.